வணக்கம் அன்புள்ளங்களுக்கு, இது ungal pookkadaikaran Tenkasi வரும். இன்றைக்கி ஒரு ஜோடி கல்யாண மாலை போட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இன்றைக்கி நம்ம மாலை போடுறதுக்கு சிவகாசிக்கு தான் வந்திருக்கோம். சிவகாசிலேருந்து தான் கால் பண்ணியிருக்காங்க. அது அங்கே வந்து அந்த சிப்ஸோ கோல்டு கலர் சிப்ஸோ ஊட ஊட ரெட்டு பூ ஒயிட்டு வச்சு தான் கட்டி காட்டிருக்காங்க. அந்த பூ எல்லாத்தையும் தான் கோர்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு சைடுக்கு பதினாலு பூ வச்சு கட்டிருந்தாங்க. ஒரு சைடு பதினாலு பூ வச்சு ஒரு துண்டுக்கு கோர்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி எல்லா பூவையும் நம்ம கோர்த்து வச்சுக்கிட்டு நாலு துண்டு முன்னுக்கூட்டி கோர்த்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஏற்றுறதுக்கு ரேஸாக இருக்கும். எல்லா பூவையும் கோர்த்து வைக்கிறேன். நான் சிப்ஸு ஆல்ரெடி கட் பண்ணி வச்சு அதுக்கு வந்து இந்த கோல்டு கலர் ஸ்ப்ரே அடித்து காய வச்சு வச்சுருக்கேன். அது வீடியோ எடுக்கலை, அதனால் அது ஒரு பக்கம் காஞ்சிக்கிட்டு இருக்கு. சரி, அது காயிற கேப்பில் நம்ம இது எல்லாத்தையும் கோர்த்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஏற்றுறதுக்கு ரேஸாக இருக்கும். நான் அது வரைக்கும் கையில் இந்த பெயிண்டெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதனால தான் நாலு சிகப்பு பன்னெண்டு ஒயிட் பூ, மூணு பூக்கு ஒரு கலர் ரெட்டு வச்சு கேட்டிருந்தாங்க. அவங்க ஒரு ஆல்பம் காமிச்சிருந்தாங்க. அந்த ஆல்பத்தில் உள்ள மாதிரியே போட்டு தந்துருங்க நாங்கள். சரி, அப்படியே போட்டு கொடுத்துருவோம். இந்த கோல்டு கலர் தாங்க. இந்த கோல்டு கலர் தான். இப்படி ஒவ்வொரு பூவாக கட்டி கட்டி இந்த சிப்ஸை வச்சு ஃபுல்லாக இறக்க போகிறேன்.
இந்த மாதிரி நாலு துண்டுக்குமே ஃபுல்லாக பற்றி வச்சு முடிச்சிட்டேன். இந்த மாதிரி நாலு துண்டுக்குமே வச்சுட்டு நம்ம இது சால்ட்ரு மட்டும் போட்டு மேலே பாசி போட்டு ஜாயிண்ட் அடிச்சிடலாம். இந்த மாலை பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது.